காவியம் பாடவா காதலே. ஆனந்த், உங்க அம்மா என்ன சொன்னாவ? பேசிட்டீங்களா? என்னாச்சு ஆனந்த்?
சரோ, எங்க அம்மா வளகாப்பு பண்ணட்டும், ஆனா அவங்க வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டா.
இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். என்கிட்ட இதே தான் சொன்னாவ. உங்ககிட்ட அதையே சொல்லி அனுப்புனா உங்களுக்கு. நீங்க சொல்ல வேண்டியதானே ஆனந்த்? நான் உங்ககிட்ட என்ன சொல்லிவிட்டேன்? என்னையால இங்க இருக்க முடியாதுன்னு சொன்னானா இல்லையா?
எங்க அம்மாட்ட சொன்னேன் சரோ, கேட்க மாட்டேங்க.
அவைய கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுமே. நீங்க தான் எடுத்து சொல்லியிருக்கணும்.
சொன்னாலும் எங்க அம்மைக்கு புரிய மாட்டேங்க சரோ. அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்லியா, நீயும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க.
நான் புரிஞ்சுக்கல போல. ஊர்ல உலகத்துல நடக்காதே எங்க அம்மா கேட்டுட்டா. வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு போன்னு எங்க அம்மா கேட்டிருக்கா. இது இந்த ஊர்ல உலகத்துல நடக்கலையோ? உங்க அம்மா எதுக்காக இப்படி இருக்காவ ஆனந்த்? அவ பேச்சு ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல. எங்க அம்மைய பேசின பேச்சு எனக்கே தாங்க முடியல. இங்க பாருங்க, நான் வளகாப்பு முடிஞ்ச உடனே எங்க அம்மா வீட்டுக்கு போயே தீர்வேன். யார் தாத்தாலும் கேட்க முடியாது.
சரோ, எங்க அம்மா தான் பிடிவாதம் பிடிக்கானா நீயுமா? ஆள் ஆளுக்கு இப்படி பிடிவாதம் பிடிச்சா வீட்டுக்குள்ள சண்டை தான் போட்டுட்டு இருக்கணும் சரோ.
இந்த விஷயத்துல மட்டும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் ஆனந்த். இதுல மட்டும் நான் விட்டு கொடுத்தேன்னா நாளைக்கு ஒரு நேரத்துல எங்க அம்மையை என்ன கேள்வியா கேட்டு கொல்லுவாவே. ஒண்ணும் செய்யல ஒண்ணும் செய்யல எங்க அம்மையை சொல்லுவாவே, என்னைய குத்தி குத்தி காட்டுவாவே. இதுக்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். கல்யாண விஷயத்துல தான் ஏதோ தெரிஞ்சு தெரியாம நடந்துக்கிட்டேன். இதுலயாவது நான் முழிப்பா இருக்கேன்னு ஆசைப்படுறேன்.
சரோ, நீ இப்ப மாசமா இருக்கும்போது எங்க அம்மா ஒரு வார்த்தை கூட ஒன்னும் பேசுறது இல்லல்ல. அப்படி இருக்கும்போது யாசியா யாசியா நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்கா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன். எங்க அம்மா என்ன பேச்சு பேசினாவனே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எங்க அம்மையே இந்த பேச்சு பேசுறவியா, நாளைக்கு என்ன பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இதுக்கு மேல உங்க அம்மையை நான் நம்பவே மாட்டேன். அது என்ன பிடிவாதம், பெத்த தாய்கிட்ட பிள்ளை போகக்கூடாதுன்னு சொல்லியாவே?
சரோ, அது எங்க அம்மைக்கு உன் மேல இருக்க அக்கறை சரோ.
அக்கறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பொய். ஒரே நடிப்பு தான் உங்க அம்மா நடிச்சிட்டு தான் இருக்காவே.
சரோ, அப்படி பேசாத சரோ.
இங்க பாருங்க ஆனந்த், வளகாப்பு முடிஞ்சோடனே உங்க அம்மா என்னைய அனுப்பி விடணும். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நான் இப்பவே போய் எங்க அம்மா வீட்டுல இருந்துக்கிட்டேன், அங்கேயே வளகாப்பு பண்ணட்டும்.
சரோ, கொஞ்சம் அமைதியா இரு. 7வது மாசம் பிறக்கட்டும், நானே பேசி எங்க அம்மாட்ட.
எப்படி இப்ப பேசிட்டு வந்தீங்க அப்படிதானே? 7வது மாசம் முடிகிற வரைக்கும் பேசி அப்படியே 10வது மாசம் வரைக்கும் இழுத்துருவிய. இதெல்லாம் நான் கேட்டுட்டு இங்க இருக்க முடியாது. 7வது மாசம் ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் நான் பொறுமையோட இருப்பேன். அதுக்கு பிறகு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக தான் போறேன். நினைத்ததை நடத்தியே முடிச்சவள் நான், நான், நான். துணிச்சலை மனதிலே வளர்த்தவள் நான், நான், நான். ஏய், நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன். அந்த குழந்தைக்கு ஆப்பு வச்சிட்டேன். எவ்வளவு நாள் இதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. நினைத்ததை நடத்தியே முடித்தவள் நான், நான், நான். துணிச்சலை மனதிலே வளர்த்தவள் நான், நான், நான்.
செல்லம்மா.
அனுஷ்கா வாங்க வாங்க.
எப்ப பார்த்தாலும் என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கு உனக்கு? அப்படி என்ன சாதிச்சுட்டா?
ஒண்ணும் சாதிக்கலங்க.
வேற எதுக்கு நினைச்சதை நடத்தி முடிச்சவன் நான் நானும் பாடிட்டு இருக்கா? வெளிய தெரு வரைக்கும் உன் பாட்டு தான் கேக்குது. அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு?
ஒரு சந்தோஷமா இல்லைங்க, சும்மா தான் பாடிட்டு கிடந்தேன்.
சும்மாவா சும்மா, எப்ப பாரு ஒரே பாட்டா தான் இருக்கு. நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். போய் சாப்பாடு எடுத்து வை, பசிக்குது.
அனுஷ்காப்பா, ஐயோ, என்ன சொன்னீங்க?
சாப்பாடு எடுத்து வை, பசிக்குதுன்னு.
சாப்பாடா?
ஆமா, போகும்போது உன்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல, நான் கரெக்டா 1 மணிக்கு வருவேன், சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கணும்னு. போ, போய் எடுத்து வை, பசி எடுக்குது.
ஐயோ, வந்த வேகத்துல ஓடி போய் அடுப்பையாவது பத்த வச்சே இல்லையே. சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்லியாவது நேரத்தை போக்கிருக்கலாம். இங்க வந்து நின்னு டான்ஸ்ல ஆடிட்டு நின்னுட்டேன். இப்ப இவர்கிட்ட என்ன சொல்றது? சமைக்கலன்னு சொன்னாலும் அடி விழும், சமைக்க போறேன்னு சொன்னாலும் அடி விழும். இவ்வளவு நேரம் தலைவலியில இருந்தேன்னு சொல்லி ஏமாத்திருவோமா?
செல்லம்மா, சாப்பாடு எடுத்து வைன்னு சொன்ன, எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்கா?
அனுஷ்காப்பா, நீங்க வேலைக்கு போன நேரத்துல இருந்து எனக்கு ஒரே தலைவலி அனுஷ்காப்பா. இவ்வளவு நேரம் உட்காரவும் முடியாம நிக்கவும் முடியாம பாடா பட்டுட்டு உருண்டுட்டு கிடந்தேன்.
அதனாலதான் இப்படி பாட்டு பாடி ஆட்டிட்டு கிடந்தியோ?
அது பாட்டு பாடல, கசாயம் வச்சு குடிச்சேன்னா தலைவலி போயிட்டு அனுஷ்காப்பா. அதான் அந்த சந்தோஷத்துல அப்படிலாம் பாடிட்டு இருந்தேன்.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல ஒரு கசாயம் கூட நீ எனக்கு வச்சு தந்ததில்ல. நீ தலைவலிக்கு கசாயம் வச்சு குடிச்சாங்கிறத நான் நம்பணுமோ? என்ன செல்லம்மா பொய் சொல்றியோ?
ஐயோ, நான் எதுக்கு அனுஷ்காப்பா பொய் சொல்ல போறேன்? உண்மையா தான் சொல்றேன். தலைவலியில இவ்வளவு நேரம் துடிச்சிட்டு கிடந்தேனா, இப்பதான் தலைவலி சரியாச்சு, அதான் எழுந்து பாட்டு பாடிட்டு இருந்தேங்க. அது தலைவலி போயிட்டேங்கிற சந்தோஷத்துல தான் அதுவும்.
சமைச்சியா?
அனுஷ்காப்பா, தலைவலியில எப்படி அனுஷ்காப்பா சமைக்க முடியும்? எனக்கே ரொம்ப பசி எடுக்குது. நானே எதுவுமே சாப்பிடாம தான் உட்கார்ந்திருக்கேன் அனுஷ்காப்பா. நீங்க சொல்லிட்டு போன நேரத்துல இருந்து நானும் சமைக்கணும் தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா என்னால முடியாம போச்சு. நான் என்ன செய்வேன் அனுஷ்காப்பா? தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க. நாளையில இருந்து உங்களுக்கு கண்டிப்பா நான் சமைச்சு தந்துருவேன்.
வீட்டுல சமைச்சு வைன்னு சொன்னா ஒரு கதை விட்டுட்டு இருக்கா. நான் போகும்போது இதே மாதிரிதான் பாட்டு கிடந்து பாட்டு பாடிட்டு இருந்தா. இப்பயும் நீ பாட்டு தான் பாடிட்டு இருக்கா. கேட்டா தலைவலிக்கு கசாயம் வச்சு குடிச்சேங்க. நீ சொல்றதெல்லாம் நான் அப்படியே நம்பிடுறேனே.
அனுஷ்காப்பா, இப்பதான் தலைவலி சரியாயிருக்கு. மறுபடியும் நீங்க பேசி பேசி தலைவலியை உண்டாக்கிறாதுங்க. அதே நீங்க 1 மணிக்குள்ள சமைச்சு வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, அந்த டென்ஷன்ல என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் நினைச்சிட்டு இருந்த பாருங்க, டக்குன்னு தலைவலி வந்துட்டு. தலைவலி வந்த உடனே என்னால எதுவுமே பண்ண முடியல அனுஷ்காப்பா. அந்த ஆள் படுத்து கிடந்தனா இப்பதான் கசாயம் வச்சு குடிச்சிட்டு எழும்பி நிக்கேன். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க அனுஷ்காப்பா, நான் சமைச்சு எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன்.
ஒரு மணி நேரத்துல என்ன சமைப்பா?
அரை மணி நேரத்துல தானே உப்புமா பண்ணிடுவேன் அனுஷ்காப்பா.
அந்த உப்புமாவை செஞ்சு நீயே தின்னு. மதியம் பசியில சாப்பிட வந்தவனுக்கு உப்புமா செஞ்சு தரட்டுமான்னு கேட்கா. நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அனுஷ்காப்பா, ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்கிடாதுங்க அனுஷ்காப்பா. அதான் டாக்டர் சொல்லிருக்காருன்னு சொன்னீல்ல. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உப்புமா செஞ்சு எடுத்துட்டு வரேன். இல்லனா ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க அனுஷ்காப்பா, தயிர் சாதம் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
தயிர் சாதம் செய்யறதுக்கே உனக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா? இதுக்கு நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுறலாம். பசி வேற எனக்கு தாங்க முடியல. இதுல அரை மணி நேரம் ஒரு மணி நேரங்க.
அனுஷ்காப்பா, அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணுங்களா, பிரியாணி செஞ்சுறேன். அரை கிலோ கோழிக்கறி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
ரொம்ப அவசியம். நான் ஹோட்டல்ல திங்க, நீ அந்த உப்புமாவை கிண்டி தின்னு.
அனுஷ்காப்பா, என்ன இந்த மனுஷன் இவ்வளவு வேகமா ஓடியாரு? அவ்வளவா பசிச்சிட்டு? சே, எனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லாம விட்டுட்டேனே. வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே கோவத்துல இருக்காரு, உளுந்து கடிச்சாலும் கடிச்சு விடுவாரு. நாமளே சமைக்காததுக்கு ஏதோ ஏதோ காரணம் சொன்னா அவரும் நம்பிட்டு போயிட்டாரு. நல்ல வேளை அடி விழல, அது வரைக்கும் சந்தோஷம். நம்மளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி உப்புமாவை போய் கிண்டி எடுத்து திம்போம். மைனி வீட்ல இருந்து குட் நியூஸ் எப்ப வரும், கேக்க எப்ப கட் பண்ணேன்னு தெரியலையே. என்னது இது, அந்த நெட்டச்சி நம்பர்ல இருந்து போன் வருது? வயித்த வலிக்குதுன்னு ஒருவேளை நம்மளுக்கு போன் பண்ணியாலோ, இல்லனா திட்டுறதுக்காக போன் பண்ணியாலா என்னன்னு தெரியலையே, குழப்பமால இருக்கு. நான் நினைக்க மைனி தான் அவ நம்பர்ல இருந்து போன் அடிக்காவன்னு. அந்த குட் நியூஸ் சொல்றதுக்கு தான். காது குளிர கேட்டு சந்தோஷப்படுவா. ஐயோ, போன்ல சிரிச்சிடக்கூடாது. அப்படியே பாவமா அட்டன் பண்ணி என்னன்னு கேப்போம். ஹலோ மைனி.
சித்தி, நான் தான் குழந்தை பேசுறேன்.
நீயா? என்னம்மா, உனக்கு எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை ஏதாவது இருந்தா அங்க இருக்க வீட்டை சொல்லுமா, எனக்கு எதுக்கு போன் போட்டிருக்க?
சித்தி, எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க வாங்கி தந்துட்டு போனீங்களா பரோட்டா?
ஆமா, பரோட்டாக்கு என்ன? நீ திங்கலையோ? என்ன திங்காம அப்படி போன் பேசிட்டு இருக்கியோ?
ஐயோ சித்தி, பரோட்டாவா அது?
பரோட்டா தாம்மா. ஏன் அப்படி கேக்கா?
சித்தி, அதுக்குள்ள இருந்தது பரோட்டாவே இல்லை, வேற.
ஐயோ, இந்த நெட்டச்சி கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கே. என்ன செய்ய? செல்லம்மா மாட்டி விட்டுற வேண்டியதான், நான் வாங்கலன்னு சொல்லிருக்கணும்.
சித்தி,
குழந்தை, பரோட்டாவை நான் வாங்கலமா, செல்லம்மா தான் வாங்கினா.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன இப்படி சொல்றீங்க சித்தி? அப்படின்னா கடை தெரியாது உங்களுக்கு?
அது வந்து நானும் அவளும் வண்டி பிடிச்சு வந்துட்டு இருந்தோமா, அவ தான் வண்டியில இருந்து இறங்கி போய் வாங்கிட்டு வந்தாம்மா. நான் வண்டிக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தேன்.
அப்படியா சித்தி, அதனால தான் உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்களா? ஆனா அந்த பரோட்டா என்ன ருசி தெரியுமா? டேஸ்ட்னா டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட். அந்த ருசி நாக்க விட்டு போக மாட்டேங்குது சித்தி, அப்படியே நிக்குது. அடுத்த தடவை வரும்போது வேற கடையில வாங்கிறாங்க, அதே கடையில வாங்கிருங்க சித்தி. பரோட்டா சால்னா அதே சிக்கன் 65. மறந்துறாங்க சித்தி, மறந்தா இருந்துறாங்க, மறந்து வந்துடாதங்க.
அட இடியர்வா, தின்னது நல்லா இருக்குன்னு போன் போட்டு சொல்லியா? நான் கூட ஏதோ ஆயிட்டு போல, அதுக்கு தான் போன் போட்டுருக்கான்னு நினைச்சிட்டேன். ஒன்னும் ஆவலையே அவளுக்கு. எப்படி எதுவுமே ஆவல? ஐயோ, இது வேற எனக்கு ரொம்ப பெரிய குழப்பமால இருக்கு. நல்லா இருக்கு, என்ன வாங்கிட்டு வாங்கன்னு கேக்கா.
ஒருவேளை லேட்டா தான் வேலை செய்யுமோ? சரியான தீனி மாடா இருப்பா போல. என்னத்தை கொடுத்தாலும் தின்னறியா, நல்லா இருக்கு, என்ன கொண்டு வாங்கன்னு வேற கேக்கா. எப்படி முடியுது?
சித்தி, மறக்காம வாங்கிட்டு வந்துருவீங்களா? நான் போனை வைக்கேன் சித்தி.
ஆ, வை வை. சை, பியாதி இருப்ப நல்ல தின்னுட்டுல கொட்டாய் விட்டுருக்கா. அப்போ நான் போட்ட மருந்து வேலை செய்யாமலே போச்சு. இருக்காதே, அவன் பவர்ஃபுல்லான மாத்திரைன்னு சொல்லி தந்தான். அப்படின்னா இவன் மாசமா இல்லையோ? என் மைனி அப்படித்தானே போன் போட்டு சொல்லிச்சு. ஓஹோ, ஒரு சமயம் பொய்யா இருக்குமோ? இத கண்டுபிடிச்சே தீரணுமே.
ச்சே, அந்த கடை எதுன்னு ராசாத்தி சித்திக்கு தெரியாதாமே. செல்லம்மா சித்தியில போய் வாங்கியிருப்பாவே. அவியலுக்கும் ஒரு போனை போட்டுப்போம். அப்போதான் ஞாபகம் வரும்போது வாங்கிட்டு வருவோம். என்ன ருசியா இருக்கு! இந்த மாதிரி ஒரு பரோட்டா சால்னாவை சாப்பிட்டதே இல்லை. என்ன கடையா இருக்கும்? கடை பேரை தெரிஞ்சுக்கிடணுமே. என்னது இது, சித்தி எடுக்க மாட்டேங்கவே. சரி, எதுவும் வேலையா இருப்பா. சித்தப்பா நம்பர் கடிப்போம். ஹலோ சித்தப்பா.
என்னம்மா குழந்தை, நல்லா இருக்கியாம்மா? அக்கா போன் போட்டு விஷயத்த சொன்னாவ. வீட்டுக்கு வந்து பார்க்க வரலாம் தாம்மா இருந்தேன். கொஞ்சம் வேலையா இருக்க பாத்துக்க, வருவேம்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும் சித்தப்பா, நான் ஒன்றும் வருத்தப்படல. ஆனா சித்தி வந்து பார்த்துட்டு தான் போனாவ.
சித்தியா? என்னம்மா சொல்றா? செல்லம்மா அங்க வந்தாலோ?
ஆமா சித்தப்பா, சித்தியை நீ வந்து பார்த்துட்டு பழம்லாம் வாங்கி தந்துட்டு போனாவ. ரொம்ப பாசமா பேசினாவ சித்தப்பா. இப்ப ரொம்ப பாசமா இருக்காவ.
அப்படியாம்மா? நீ சொல்றது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கே. செல்லம்மா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்காம்மா.
அப்புறம் சித்தப்பா, சித்தி எனக்கு பரோட்டா சால்னா 65லாம் வாங்கி வந்து தந்துட்டு போனாவ.
என்னம்மா சொல்றா? பரோட்டா சால்னா வாங்கிட்டு வந்து தந்தாளா?
ஆமா சித்தப்பா, செம்ம டேஸ்டா இருந்து, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நான் விரும்பி விரும்பி சாப்பிட்டேன் சித்தப்பா. இனி வரும்போது அவியல வாங்கிட்டு வர சொல்லணும், அதுக்கு தான் போன் பண்ணேன். போன் பண்ண பண்ண எடுக்கல. சித்தி எங்க இருக்காவ?
குழந்தை, அதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுமா. மாசமா இருக்க பிள்ளைல என்னென்ன சாப்பிடணும்னு இல்லையா? அவ வாங்கிட்டு வந்தா நீயும் சாப்பிடுவியா? எங்க அக்கா என்ன பண்ணிட்டு இருந்தா? சிக்கன் 65 வேற, அது வேற சூடுமா. அதெல்லாம் சாப்பிடவே கூடாது, உடம்புக்கு ஒத்துக்கிடாது.
அப்படியே சித்தப்பா, சாப்பிடக்கூடாதோ? சித்தி ஆசைப்பட்டு வாங்கிட்டு தந்தாவளே தான் சாப்பிட்டுட்டேன் சித்தப்பா.
இனி அவ வாங்கிட்டு வந்து தந்தானே எதையுமே நீ சாப்பிடக்கூடாது. போன வைமா, நான் உன்னை பெற வந்து பாக்கேன். குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தேன்னு இந்த செல்லம்மா என்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதானே? தலை வலிக்குதுன்னு படுத்து கிடந்தேன்னா அப்போ வில்லங்கமா ஏதோ பண்ணிருப்பாளோ? ஏற்கனவே சரோஜா குழந்தைய அழிக்கிறதுக்காக இவ ஏதோ பண்ணான்னு பெரிய கெட்ட பேர் ஆகி போச்சு. இப்போ இந்த பிள்ளையோட கருவையும் கலைக்க பார்த்திருக்காளோ? பரோட்டா சால்னா சிக்கன் 65 வாங்கிட்டு போய் கொடுத்தாளாம். மாசமா இருக்க பிள்ளைக்கு கொடுக்குற ஐட்டமா இதெல்லாம்? இன்னைக்கு வீட்டுக்கு போயிருட்டு அவளுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கேன்.